லாபு தாமான் கடோங் ஜெயா மலிவு விலை வீடமைப்பு திட்டத்தில் ஏ வகை வீடுகளுக்கான குலுக்கல் நேற்று நடைபெற்றது. இதற்கு நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு, ஊராட்சி மற்றும் போக்குவரத்து அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் தலைமையேற்றார். சுமார் பன்னிரண்டு புள்ளி அறுபத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவை கொண்ட ஒரு திட்ட தளத்தில் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரிங்கிட் வரை விலையில் மொத்தம் இருபத்தி இரண்டு ஏ வகை மலிவு விலை வீடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன என அருள்குமார் குறிப்பிட்டார். மேலும் இன்றைய குலுக்கல் அமர்வில் வெற்றி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு அவ்வீடுகள் வழங்கப்படும் என குறிப்பிட்ட அவர், ஏ வகை மலிவு வீடுகளை தவிர்த்து இந்த வீடமைப்பு திட்டம் பி வகைக்கான இருபத்தி ஆறு வீடுகளும் சி வகைக்கான இருபத்தி மூன்று வீடுகள் மற்றும் எழுபத்தி ஒன்பது திறந்த விலை வீடுகளும் வழங்கப்படும் என்றார். லாபு தாமான் கடோங் ஜெயா எனும் ஏ வகை மலிவு விலை வீடு திட்டத்திற்கு மாநில அரசு மொத்தம் நானூற்றி எண்பத்தி இரண்டு விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. இவர்களில் தொன்னூற்று ஒன்பது விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்ட தேவைகளை நிறைவேற்றி நெகிரி செம்பிலானில் உள்ள நிலம் மற்றும் சுரங்க அலுவலகத்தால் நடத்தப்பட்ட திரையிடலில் வெற்றி பெற்றனர். அந்த தொன்னூற்றி ஒன்பது பேரில் இருபத்தி இரண்டு பேர் குலுக்கல் அமர்வில் தேர்வு பெற்றனர் என அருள்குமார் மேலும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணா, சிரம்பான் மாநகராட்சி டத்தோ பண்டார் டத்தோ மஸ்ரி அஜீஸ் ரசாலி மற்றும் சிரம்பான் மாவட்ட அதிகாரி என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.